இறையேசுவின் அன்பு சகோதரமே, மே மாதம் 21ஆம் நாளின்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனிதர் பெரிய கான்ஸ்டான்டைன் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த கான்ஸ்டான்டைன்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். முதலாம் கான்ஸ்டான்டைன் என்று பொதுவாக அழைக்கப்படும் இவர் ரோம பேரரசின் 57வது ரோம பேரரசராவார். கிபி 324ஆம் ஆண்டு முதல் 337ஆம் ஆண்டில் தாம் இறக்கும் வரை ஆட்சியில் இருந்த இவர் முதல் கிறிஸ்தவ ரோம பேரரசராவார். முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஆட்சியாளராக இருந்த கான்ஸ்டான்டைன் எப்போதும் ஒரு சர்ச்சைக்குரிய நபராகவே இருந்தார். கிறிஸ்தவ துன்புறுத்தல்களை நிறுத்தவும் ரோம சாம்ராஜ்யத்தில் உள்ள மற்ற எல்லா மதங்களுடனும் கிறிஸ்தவர்களுடனும் கிறிஸ்தவத்தை சட்டப்பூர்வமாக்குவதற்குமான முதல் பேரரசராக கான்ஸ்டான்டைன் இருந்தார். கிபி 308 முதல் 324 வரை ஆட்சி செய்த ரோம பேரரசன் லிசினியஸ் என்பவரை பின்னாளில் போரிட்டு வெற்றி கொண்ட கான்ஸ்டான்டைன் முதலில் அவரை 313ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் சந்தித்து மிலன் பிரகடனம் என்னும் ஒப்பந்தத்தை செய்து கொண்டார். இதன்படி கிறிஸ்தவ மக்கள் அடக்குமுறை இல்லாமல் தமது விசுவாசத்தை பின்பற்ற அனுமதி அளிக்கப்பட்டனர். கிறிஸ்தவ போதகம் செய்ததற்காக தண்டனைகள் ரத்து செய்யப்பட்டன. இதற்காக பலர் மறைசாட்சியாக உயிர் தியாகம் செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட திருச்சபையின் சொத்துக்கள் திருப்பித் தரப்பட்டன. கிறிஸ்தவம் மட்டுமல்லாது பிற மத மக்களுக்கும் அவர்களது விசுவாசத்தை பின்பற்றும் சுதந்திரம் அளிக்கப்பட்டது. கிறிஸ்தவம் வரலாற்றில் கான்ஸ்டான்டைன் முதல் கிறிஸ்தவ பேரரசராவார். இயேசுவின் கல்லறை உள்ளதாக நம்பப்படும் ஜெருசலேம் நகரில் அவரது உத்தரவின் பேரில் புனித செபுல்ஸ்ரே திருச்சபை கட்டப்பட்டது. திருத்தந்தையர்கள் கான்ஸ்டான்டைன் மூலம் பெரிய அளவில் அங்கீகாரங்களை பெற்றனர். கான்ஸ்டான்டைன் அவரது மரண தருவாயில் புனித அப்போஸ்தலர் தேவாலயம் அருகே ரகசியமான கல்லறை கட்டி தயாராக வைக்க சொன்னார். அவரது மரணம் அவர் எதிர்பார்த்ததை விட விரைவிலேயே வந்தது. கிபி 337ஆம் ஆண்டு ஈஸ்டர் விருந்திற்கு பின்னர் கான்ஸ்டான்டைன் தீவிரமாக நோய்வாய்ப்பட்டார்.
அவர் தனக்கு திருமுழுக்களிக்கப்பட வேண்டும் என கேட்டார். அதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டாலும் அதற்கு முன்பே அச்சிரோனில் 337ஆம் ஆண்டு மே மாதம் 22ஆம் நாளன்று பாஸ்கா பண்டிகை தொடர்ந்து பெந்தகோஸ்து 50ஆம் நாள் திருவிழாவின் கடைசி நாளில் கான்ஸ்டான்டைன் இறந்தார். இவ்வாறு கிறிஸ்தவ மக்கள் சுதந்திரமாக தங்களது விசுவாசத்தை பின்பற்ற முக்கிய காரணமாய் விளங்கிய இப்புனிதரை கொண்டாடும் நாம் கிறிஸ்தவ விசுவாசத்தில் வேரூன்றி வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்று நம்மோடு.